வணக்கம் ChatterFly Butterflies. இன்றைய மனத்தடங்கள் சிந்தனை தடங்கள்ல நம்ம பார்க்க போகிற topic gift wrapping, packaging, labelling, பிராண்டிங்னு பல வார்த்தைகள் அடங்கிய விஷயம்தான். இந்த விஷயத்த எப்பவுமே நம்ம கிஃப்ட் ரேப்பிங் இல்லை பேக்கேஜிங்னு சொல்கிறப்ப மனசில் ஒரு சின்ன சந்தோஷம் இல்லையா? அந்த ரெண்டு வார்த்தைகளுக்கு ஒரு பாசிட்டிவ் டிஞ்ச் தான் இருக்குது. அதே பிராண்டிங் லேபிளிங்னு சொன்னால் கொஞ்சம் காஷியஸாக அப்ரோச் பண்ணுவோம். ஆனால் மொத்தத்தில் பார்த்தா செயல் ஒன்று தான். உள்ளே இருக்க பொருளை வெளியில இரு வேற விதமாக அலங்கரித்து இன்னொருத்தருக்கு கொடுக்கறது தான். நம்ம குழந்தையா இருக்கும்போது ஒரு சின்ன விஷயம், ஒரு கிரகப்பிரவேசம்னே வச்சுக்கோங்களேன், பத்து பதினஞ்சு வால் கிளாக் தான் கிஃப்டாக வரும். இருந்தாலும் ஒரு ஒரு வால் கிளாக்கையும் அந்த கிஃப்ட் ரேப்பரை கிழிச்சு பார்க்கும்போது வர சந்தோஷம், அதுக்கு இருக்க மரியாதையே தனி தான் இல்லையாங்க? உள்ளே இருக்க பொருள் என்னன்றது முக்கியம் இல்லை, வெளியில இருக்க ரேப்பரை கிழிச்சு உள்ள என்ன இருக்கு, நமக்கு யார் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கறதுல இருக்க சந்தோஷம் அது எதாலையும் ஈடாக முடியாது இல்லையா? ஸோ இப்படி ரேப்பிங் கிஃப்டிங் அப்படின்னு வரும்போது சந்தோஷமா இருக்க விஷயம், வாழ்க்கையில பெரிய விஷயங்களை நம்ம கிஃப்ட் ரேப் பண்ணியோ இல்லை லேபிள் பண்ணியோ பார்க்கும்போது ஆனந்தம் கொடுக்கறது இல்லை இல்லையாங்க? நான் எதை சொல்ல வரேன்னா, உதாரணத்துக்கு நம்ம படிக்கும்போது பாருங்களேன், ஒரு கணக்கு படிக்கிறோம், இதுக்காக தான் படிக்கிறோம், இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் படிக்கிறோம், இந்த அறிவை வளர்த்துக்கு தான் படிக்கிறோம் அப்படின்னு சொல்லி கொடுத்து நம்மளை வளர்த்ததில்லை. உள்ளே போகும்போதே, அதாவது ஸ்கூலுக்குள்ளே போகும்போதே ஸ்கூலுக்கு தேவையான விஷயங்கள்ல ஐம்பது சதவீதமாவது கற்றுக்கிட்டோமான்னு ஒரு பரீட்சை வச்சு தான் உள்ளே எடுத்துக்கிறாங்க. பிராண்டிங், லேபிளிங், எங்கள் ஸ்கூலுக்கு வர கிண்டர் கார்டன் குழந்தைங்களுக்கு கூட இவ்வளோ தெரியும்னு சொல்கிறதுக்கு. அப்புறம் ஸ்கூலுக்குள்ளே போனதுக்கப்புறம் எல்லாமே கிரேட்ஸ், லேபிள்ஸ், அவார்ட்ஸ், எங்கே ப்ரைஸ் வாங்குகிறோம், எப்படி அவுட்ஸ்டாண்டிங்காக இருக்கும், இப்படி தான். ஸோ திருப்பி எகெயின் அந்த லேபிளிங் பின்னாடி தான் போகிறோம். என் குழந்தை டாப் ஃபைவ் பர்சன்டில் இருக்காளா, டாப் ஒன் பர்சன்டில் இருக்காளா, அப்போது பள்ளிக்கூடம் படிக்கிறதே நல்ல ஒரு காலேஜில் வர்றதுக்குன்னு பிராண்ட் ஆகி போகுது. நல்ல ஒரு காலேஜ் போயிட்டாலாவது நம்ம கற்றுக்கிற விஷயத்த ஸ்கில்ஸை டெவலப் பண்ணி நம்ம என்ன ஆக போகிறோமோ, லா ஸ்கூல் போகிறோன்னா லாவில் என்ன இருக்குது, வேர்ட் ஆஃப் லா என்ன, நம்ம எப்படி ரெப்ரசன்ட் பண்ணணும், எப்படி உண்மையை வாங்கணும், எப்படி கண்ணியமாக நம்ம சட்டத்தை மே மேல் நோக்கி நிறுத்தணும், இந்த மாதிரி விஷயங்களை கற்றுக்கிறத விட எப்படி சம்பாதிக்கணும், எந்த லா ஸ்கூலில் படிக்கணும் அப்படிங்கிறது தான் முக்கியமாக இருக்குது. பிராண்டிங் அதில் தான் நமக்கு பெருமை. இப்போ டாக்டருக்கு படிக்கணும்னாலும் அப்படி தான், அதுலேயே ஒரு பிரிவினை இருக்குங்க. கார்டியாலஜி, நியூராலஜி அப்படின்னு சொன்னால் ரொம்ப வசதியாகவும், ஒரு டெர்மட்டாலஜி, டென்டிஸ்ட்னு சொன்னால் அடுத்த தரம்னு யாருங்க நிர்ணயிச்சா? இதெல்லாமே ஒரு விதமான பிராண்டிங் தானே. சரி, இதெல்லாம் முடிஞ்சு ஒரு வேலைக்கு போனால் அங்கேயாவது நிம்மதியாக இருக்குமா? அதுவும் கிடையாது. கேம்பஸ்லேயே பிளேஸ் ஆனோமா, லேபிளிங், கேம்பஸ் ரெக்ரூட்மெண்ட், அப்படியே வந்தவங்கன்னா ரொம்ப சமத்து, ரொம்ப சாமர்த்தியம்னு.
பட் இது எல்லாத்தையும் உள்ள உள்ள ஆராய்ஞ்சு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த லேபிளிங்காகவும் இந்த பிராண்டிங்காகவும் நம்ம எத்தனை விஷயத்தை இப்பெல்லாம் மாத்திக்க ஆரம்பிச்சிட்டோம்ல. நம்ம உணர்வுகளையே நம்ம பிராண்ட் பண்ணி வச்சிருக்கோம். நல்ல உணர்வுகள் சந்தோஷம், வெற்றி, சிரிக்கிறது, ஆம், தன்னம்பிக்கையோடு இருக்கிறது, நன்றி காட்டுறது, இது எல்லாமே நல்ல விஷயங்களா பிராண்ட் பண்ணப்பட்டிருக்கு. அதே மாதிரி எல்லா மனிதர்களுக்குள்ளேயும் இயல்பா இருக்கிற ஒரு உணர்வுகள் கோபம், கவலை, கஷ்டம், கண்ணீர், எரிச்சல், ஒரு விதமான பொறாமை கூட ஒரு கெட்டதுன்னு நம்ம முடிவு பண்ணி வச்சிருக்கோம். இதுல இது நல்லதா கெட்டதா அப்படின்றது ஆராயறதுக்கு இல்லைங்க. ஆனா இது எல்லாம் நமக்குள்ள சேர்ந்தது தானே. எப்பவுமே வெளியில ஆனந்தத்தையும் வெற்றியையும் ஆஹ் ஒரு தன்னம்பிக்கையை மட்டுமே நம்ம காட்டணும்னு எதிர்பார்க்கப்படுறது எப்படி நம்மளை கம்ப்ளீட் மனுஷனாக்கும்? உலகத்துல எல்லாமே இருக்கத்தானே செய்யுது. நம்ம ஒரு வேலையிலேயே நமக்கு கொஞ்சம் அதிகமான வேலை பளு இருக்கு, நம்மளால ஏதோ மனசுக்கு ஈடு கொடுக்க முடியல, தாங்க முடியலன்னு ஒருத்தவங்க வராங்கன்னு வைங்களேன், அவங்களோட உணர்வுகளை வெளிப்படுத்துறாங்க. அந்த சூழ்நிலையில அந்த வேலை பளுவை அவங்களால தாங்க முடியல. அதை காட்டிலும் கூடல் ப-, கூடுதலான ஒரு ஸ்ட்ரெஸ்ஸான சுச்சுவேஷனை நம்ம தாண்டி வந்திருக்கலாம். ஆனா நம்ம அப்ப காட்ட வேண்டியது எம்பத்தி தானேங்க. அதை விட்டுட்டு ஓ இவங்களால ஸ்ட்ரெஸ்ஸை ஹேண்டில் பண்ண முடியல, அப்போ இவங்க ஏதோ ஒரு விதத்துல இன்கேப்பபிள் ஆர் லெஸ் கான்ஃபிடென்ட், தன்னம்பிக்கை குறைவான ஆள்னு பிராண்ட் பண்ணப்படுறோம் இல்லையா? இந்த பிராண்டிங் நமக்கு வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்மளுமே நிறைய தடவை நம்ம உண்மையான உணர்வுகளை மறைச்சு வெளி உலகத்துக்காக போலியா நடிக்கிறோம். இது பாதிக்க போறது வெளியில இருக்கவங்கள இல்லைங்க, நம்மள தான். நம்மளே நம்மளை பிராண்ட் பண்ணிக்க கவலைப்படுறோம். நமக்குள்ள சில தீய எண்ணங்கள் வரும்போது அடடா இது வேண்டாம், இந்த எண்ணத்தை வச்சு நம்ம ஒருத்தர்கிட்ட பேசவோ பழகவோ அணுகவோ கூடாதுன்னு நினைக்கிறது தான் நான் ரொம்ப உயர்வா நினைக்கிறேங்க. எனக்கு கோவமே வராதுன்னு சொல்றவங்களை எப்படிங்க நம்புறது? எனக்கு கோவம் வந்தா நான் அமைதியா போய் என் கோவம் சரியாகிற வரைக்கும் அது யாரையும் பாதிக்காம பார்த்துப்பேன்னு சொல்றவங்க தானே ரொம்ப மேன்மையான மனிதர்கள். கோபம் இயல்பான குணம்தான். ஒருத்தர் கோபத்துல இருக்கும்போது தான் அவங்களுக்கு என்ன பிடிக்குது பிடிக்காதுன்னு அவங்களுக்கும் தெரியும், அவங்கள சுத்தி இருக்கவங்களுக்கும் தெரியும். உணர்வுகள் நல்லது கெட்டதுன்னு இல்லைங்க, நம்மளை புரிஞ்சுக்கிறதுக்காக இருக்கிற ஒரு விஷயம்தான். ஒருத்தருக்கு ஒரு நாள் கெட்ட விஷயம் நடக்குதுன்னா அவங்க அன்னைக்குமே அதை நல்லதாவே காட்டணும்னு இப்ப ரொம்ப எதிர்பார்க்கிறோம்ல. அதுலயும் ஸ்பெசிஃபிக்கலி இந்த சோஷியல் மீடியா வந்ததுல இருந்து எல்லாருக்கும் அவசரம், எல்லாத்தையும் பிக்சர் பர்ஃபெக்டா காட்டணும்னு சொல்லிட்டு, நாங்க வீட்ல இதை வச்சிருக்கோம், நாங்க வெக்கேஷன் போறோம், நாங்க பர்த்டே எப்படி கொண்டாடுவோம்லேருந்து சின்ன சின்ன விஷயம், சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே நான் ஏஞ்சி என்ன பண்றேன், எப்படி பூஜை பண்றேன், என் வீட்ல காஃபி எப்படி கலக்குறேன், அதுல கூட பெர்ஃபெக்ஷன் இருக்கேன்னு சொல்லி காமிச்சிக்கிறதுல தப்பே இல்லைங்க.
எல்லாரும் எல்லா விதமாகவும் ஒரு ஒரு விதமான திறமையை சந்தோஷமா காமிச்சு வாழலாம். நம்ம எல்லாரும் அப்படிதான். எல்லாருக்குள்ளேயும் நல்ல ஒரு திறமை இருக்க தான் செய்யுது. ஆனா எல்லார் திறமையும் ஒரே திறமையாயிட்டா அப்புறம் நமக்குள்ள ஏது தனித்தன்மை? ஆனா இப்போ நம்ம அத மாதிரி பாக்குறது இல்லைல்ல. யாரையாவது பார்த்தா நம்ம பின்தங்கிடுறோமோன்ற எண்ணம் நமக்குள்ள வந்துடுது, பயம் வந்துடுது, ப்ரெஷர் வந்துடுது. அச்சச்சோ நானும் அப்படிதான்ப்பான்னு அப்படிதான் இந்த ட்ரெண்ட்ஸே உருவாகுதுங்க. ஒரு வார்த்தை, ஒரு பாடல், இல்ல ஒரு செயல், எ- ஏதாவது ஒண்ணு ட்ரெண்ட் பண்ணி விட்டு அந்த ட்ரெண்டுக்குள்ள இல்லாதவங்க ஏதோ ஒரு மிஸ் அவுட் பண்ற மாதிரி, வாழ்க்கையில அவங்களுக்கு ஏதோ ஒரு குறை இருக்கா மாதிரி இப்போ ஒரு பிம்பம் கிளம்பிடுச்சு இல்லையா? ஆனா அப்படி இல்லைங்க. எல்லாருக்கும் எல்லாம் தெரிஞ்சு எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒருத்தரால அவங்க மனசுக்குள்ள பரிபூர்ண சந்தோஷமா அவங்கள ஏத்துக்க முடிஞ்சு, அவங்கள சுத்தி இருக்கவங்க கிட்ட அன்பையும் அனுசரணையும் காட்ட முடியுதுன்னா அதை விட வேற என்னங்க வேணும்? எப்பவுமே நம்ம இப்பெல்லாம் பிம்பத்துக்காக பின்னாடி ஓடுற மாதிரி இருக்கு இல்லையா? இப்போ ஒரு வேலையே எடுத்துக்கிட்டோம்னா கூட, நம்ம ஒரு நல்ல வேலையில இருக்கோம். நம்ம குடும்பத்துக்கான செலவு கொடுக்குற ஒரு நல்ல வேலை, நம்மளால மன நிம்மதியோட செய்ய முடியிற வேலை, நமக்கு மரியாதையும் மன திருப்தியும் கொடுக்குற வேலை, அதுக்கு ஈடான சம்பளமும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நம்மளால இப்பெல்லாம் நிம்மதியா இருக்க முடியுதா? இல்லையே. அதுக்கு பின்னாடி ஒரு டைட்டில் இருக்கு. இத்தனை வருஷம் எக்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னா நீங்க இந்த லெவல்ல இருக்கணும். நீங்க என்ன கம்பெனியில வேலை செய்றீங்க? பேர் தெரியாத ஒரு கம்பெனியில வேலை செஞ்சீங்கன்னா அந்த பணம் நமக்கு வாங்க போறது இல்லையா? என்ன வாங்கி தர வேண்டிய விஷயங்கள அப்படி இல்லை. ஆனா நமக்குள்ள ஏதோ ஒரு சின்ன தயக்கம் வந்து போகுது. இவ்ளோ ஏங்க, இப்பெல்லாம் பூஜைகள், புரஸ்காரங்கள், கொலு வைக்கிறது கூட பாருங்க. அந்த பொம்மையை வச்சு அந்த ஒன்பது நாள் அந்த அம்மனுக்கு விரதம் இருந்து நெய்வேத்தியம் படைச்சு சுத்தி இருக்கவங்களெல்லாம் கூப்பிட்டு பெண் குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒரு குட்டி குட்டி கிஃப்ட் கொடுத்து அவ்வளோ சந்தோஷமா நடந்த விஷயங்கள். எங்க இந்த வீட்டுக்கு போய் பாட்டு பாடலாம், அந்த வீட்டுக்கு போய் பாட்டு பாடலான்னு ஒரு ஒரு காலத்துல ஆனந்தமா மட்டுமே இருந்தது. இப்ப அது கூட கொஞ்சம் காம்படிட்டிவ் ஆயிடுச்சு இல்லையா? எங்க வீட்ல இந்த தடவை ரிட்டர்ன் கிஃப்டா நாங்க இதை கொடுக்க போறோம், அவங்களத விட நம்ம பெட்டரா கொடுக்கலாம். ஒருத்தரை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி அவங்கள மாதிரி நம்மளும் வளரணும்னு நினைக்கிறதுல ஒரு துளி கூட தப்பில்லைங்க. ஆனா அவங்கள பீட் பண்ணிட்டா நம்ம சூப்பர்னு நினைக்கிற எண்ணம் அவ்வளோ ஹெல்த்தியான்னு சரியா தெரியலல்ல. இத மாதிரி ஒரு காலத்துல இதை பத்தி யோசிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒருத்தர் பண்ணா எல்லாரும் சேர்ந்து பண்றது, இதெல்லாம் வந்து ஒரு சென்ஸ் ஆஃப் பிலாங்கிங். நம்ம எல்லாரும் மனிதர்களே கூட்டா வாழ வேண்டியவங்க தான் இல்லையா? We are social beings. நமக்குன்னு நம்மளை சுத்தி ஒரு வட்டம் இருக்கணும். நம்ம இப்போ நிறைய வட்டங்களா மாறிக்கிட்டது நம்மளோட சாமர்த்தியம்னு சொல்வேன். அதாவது நம்ம வேலைக்கு போறப்போ அங்க ஒரு வட்டம், அங்க டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் இன்ட்ராக்ஷன் பார்க்குறோம், பேசுறோம், வேலை சம்பந்தமான விஷயங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி பண்ணிக்கிறோம், வேலையில வளர்றோம். அங்கேயே சில பேர் மட்டும் நமக்கு பர்சனல் ஃப்ரெண்ட்ஸாகவும் ஆவாங்க. அப்புறம் நமக்கு சின்னதுலேருந்து ஃப்ரெண்ட்ஸு, ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸு, காலேஜ் ஃப்ரெண்ட்ஸுன்னு இருப்பாங்க. அப்புறம் நம்மளோட கசின்ஸ், அத்தை பசங்க, மாமா பசங்க, சித்தி, பெரியம்மா, பெரியப்பா பசங்கன்னு இவங்க கூட ஒரு வட்டம். இதை மாதிரி நமக்கே நிறைய வட்டங்கள் இருக்குது. அங்கங்கேருந்து ஒன்று ஒன்று கற்றுக்கிட்டு நம்மளோட வாழ்க்கையை நம்ம ஓட்டிக்கிட்டே போயிட்டுருக்கோம். அது ரொம்ப அவசியம். ஏன்னா மற்ற மனிதர்களின் பரிமாணங்களை கற்றுக்கிட்டாதான் நம்மளால் நம்மளை பெட்டர் பண்ணிக்க முடியும், உள்ளேருந்து வளர முடியும். இப்போ சொன்னோமே, நல்ல உணர்வுகள், கெட்ட உணர்வுகள், கோவம், ஆத்திரம், ஜெலசி, இதெல்லாம் கூட சேர்ந்து வெற்றி, நம்மளோட சுயமரியாதை, இது எல்லாத்துக்குமே நம்ம அடிக்கடி ஒரு பாடம் கற்றுக்கணுங்க. மற்றவங்க வாழ்க்கையை பார்க்கும்போது நம்ம வாழ்க்கையும் பெட்டராக ஷேப் அப் ஆகும். ஆனால் ஒரு குரூப்பில் பிலாங் பண்ணணுன்றதுக்காக மட்டுமே நம்ம ஃபோக்கஸ் ஆகிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போது நம்மளால் அதை நிறுத்தவே முடியாதுங்க. நம்மளோட சந்தோஷம் நம்ம கையில் இல்லை. ஏன்னா நம்ம இப்போ ஒரு ட்ரெண்டை நம்ம பிடிச்சி அதில் நம்ம இடம் பிடிக்கிறதுக்குள்ள புது ட்ரெண்ட் ஒன்று கிளம்பிடும். இதை நம்மளால் கீப்பப் பண்ணவே முடியாது. அதனால நம்ம எப்பவுமே நம்மளோட உள்ளார்ந்த உணர்வுகள், நமக்கு எது முடியுமோ, நமக்கு எது ஆத்மார்த்தமான திருப்தி கொடுக்குதோ, நம்மளை நம்மளாவே வச்சு நம்மளோட பெஸ்ட் வேர்ஷனை எது கொண்டு வருதோ அதை செய்யறதுக்கு ஒரு துணிவு இருக்கணும்ல. சோஷியல் ரிஜெக்ஷனுங்கிறது ஒரு பெரிய விஷயங்க. இப்போல்லாம் ஒரு வீடியோ போடுறோம், ஒரு பிக்சர் போடுறோம், ஏதாவது ஒன்று போடுறோன்னும் போது நமக்கு ஏங்குது இல்லையா? எத்தனை பேர் பார்க்குறாங்க, எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கு, எத்தனை பேர் நான் சிந்திக்கிற மாதிரி சிந்திக்கிறாங்கன்னு கண்டுபிடிக்கிறதுல ஒரு அலாதி சந்தோஷம். அது தப்பில்லை. ஆனால் பிடிக்கலன்றதால நம்ம பண்ணுறதுக்கு ஒர்த் இல்லைன்னோ, இல்லை நம்ம சரியான ஆள் இல்லைன்னோ நினச்சிட்டோன்னா அது தப்பு. நமக்கு எப்பவுமே தனிமைன்றது ரொம்ப நல்ல விஷயங்க. எல்லாருமே எவ்வளோ பெரிய கூட்டம் நம்மளை சுற்றி இருந்தாலும் கொஞ்ச நேரம் தனிமையில் நம்ம இருக்க பழகிக்கணும். அப்போதான் நம்ம க்ரியேட்டிவிட்டி வளரும், நம்மளால் ரிஃப்ளெக்ட் பண்ண முடியும். நான் என்னென்ன விஷயங்கள் பண்ணேன், யார் யார்கிட்ட பேசினேன். கோபங்கள் கூட யோசிச்சு பாருங்களேன், காலம் போக போக நம்ம தனியாக இருக்கும்போது சிலரை பற்றி யோசிக்கும்போது அவங்க செய்த நல்ல விஷயங்கள்லாம் அப்படியே மனசுக்குள்ளே வரும்போது கோவம் கூட தணிஞ்சு போயிடும். இது தனிமையில தாங்க நடக்கும். நம்ம எப்பவுமே சுற்றி ஒரு பெரிய கூட்டத்தை வச்சுருக்கோம்னு வைங்களேன், நம்மளால இதை ப்ராசஸே பண்ண முடியாது. அப்படியே ப்ராசஸ் பண்ணாலும் வாய் விட்டு சொல்லுவோம். அப்போ நாலு பேர் நாலு கருத்து சொல்லும்போது சில பேர் கோபத்தை கொம்பு சீவி விடவும் செய்வாங்க, சில பேர் அதை தணிக்கிற மாதிரியும் பேசுவாங்க. அப்போ கூட அது நம்மளோட உள்ளார்ந்த உணர்வானா தெரியாது. ஏன்னா நம்ம மற்றவங்களை வச்சு இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிடுறோம். ஸோ தனியாக இருக்கிறதோ, இல்லை கொஞ்ச நேரம் தனிமையாக இருக்கிறதோ, இல்லை நமக்குன்னு சின்ன வட்டத்தில் இருக்கிறதோ தப்பான விஷயமோ, இல்லை நம்ம எதையோ மிஸ் பண்ணுறோன்னோ அர்த்தம் கிடையாதுங்க.
நம்மளால தனியாக இருந்தாலும் நம்மளோட பெட்டர் வெர்ஷனை வெளியில் கொண்டு வர முடியும். எல்லா உணர்வுகளையும் அளவாக அங்கங்கே கரெக்டாக வெளிப்படுத்துறதுக்கு முக்கியமான விஷயம் தனிமைன்னு நினைக்கிறேங்க. நம்ம நிறைய நமக்குள்ளேயே இருக்கும்போது, நம்ம நம்ம கூட இருக்கும்போது கம்ஃபர்டபுளாக இருக்க ஆரம்பிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால் வெளியில் இருக்க உலகத்தோட சத்தத்தை ஓரளவுக்கு டியூன் அவுட் பண்ணிட முடியுங்க. நம்ம மனசுக்குள்ளே இருக்க சங்கீதத்தை நிறைய கேட்க முடியும். நம்ம வாழ்க்கையில் இருக்க பிளெஸ்ஸிங்ஸை நிறைய எண்ணி பார்க்க முடியும். எதையும் பேக்கேஜ் பண்ணி பாருங்க பாருங்க உலகத்துக்கு நம்ம காட்ட வேண்டியதில்லை. உள்ளுக்குள்ளே நான் வால் கிளாக் தான், ஆனால் வெளியில் நான் சூப்பரான ஃப்ளாஷியான கிஃப்ட் ரேப்பர் வச்சுருக்கேன்னு நம்ம ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைங்க. வால் கிளாக்குக்கு ஒரு மரியாதை இருக்குது, அதுக்கு ஒரு முக்கியமான பர்பஸ் இருக்குது. அது நிறைய வந்திருக்கணும், இல்லை அது சீப்பராக செஞ்சு கொடுக்குறாங்கன்றதாலையோ அதுக்கு மரியாதை குறைய போகிறதில்ல. அந்த கான்ஃபிடென்ஸ் நமக்கும் நம்ம மேலே வரணுங்க. நம்ம ஈச் பர்சன் தனி பர்சன் தான். நம்மளே ஒரு கடவுளோட கிஃப்ட்டு தான். நம்ம முதல்ல அதை உணர ஆரம்பிச்சிட்டோம்னா போதும். நம்ம அதை பேக்கேஜ் பண்ணி யார்கிட்டையும் கன்வின்ஸ் பண்ண வேண்டியதில்லை, நான் தான் இங்கே இருக்கிறதுலையே பெஸ்ட்டு கிஃப்ட்டுன்னு. இப்போ சொல்லுவாங்களே, தாகமாக இருக்கும்போது நீங்கள் சிக்கன் பிரியாணியே கொடுத்தாலும் அப்போ அது அமிர்தமாக தெரியாதுங்க. ஒரே ஒரு கப்பு நல்ல சில் தண்ணி கிடச்சா போதும். அது கோல்டன் கப்பில் கொடுக்குறீங்களா சில்வர் கிளாஸில் கொடுக்குறீங்களான்லாம் யாரும் பார்க்க போகிறதில்ல. ஒரு மண் பானையில் கொடுத்தா கூட சூப்பராக குடிச்சிட்டு அந்த நேரத்துக்கு நம்ம திவ்யமாக ஃபீல் பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி தான். We each have a purpose. நம்ம கிஃப்ட் ரேப் பண்ணுறதை மறந்துட்டு நம்மளோட உள்ளே இருக்க கிஃப்டை உணர ஆரம்பித்தா எவ்வளோ நல்லா இருக்கும்ல. படிப்பு, வேலை, நம்ம செய்கிற ஒரு தொழில், நம்ம செய்கிற ஒரு வாலண்டியர் ஒர்க், நம்ம இந்த சமுதாயத்தில் நமக்கான இடம், இது எல்லாத்தையும் உள்ளார்ந்த அர்த்தத்தோடு செய்ய ஆரம்பித்து போதும் என்ற மனசை வளர்த்துக்கிட்டோன்னா பழைய ரூட்ஸுக்கு நம்மளும் போயிடலாங்க. பார்ப்போம் இந்த சோஷியல் வேர்ல்டு எந்த அளவுக்கு நம்மளை அதுக்கிட்ட கொண்டு போகுதுன்னு சொல்லிட்டு. அடுத்த ஒரு மனத்தடங்கல்ல பேசுகிற வரைக்கும் பாய்.